அரூர் அருகே காதல் ஜோடி வீட்டை விட்டு வெளியேறிய நிலையில் காதலனின் தாயை பெண் வீட்டார் அடித்து கடத்திச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
தர்மபுரி மாவட்டம் அரூர் அருகே உள்ள கீழ்மொரப்பூர் பகுதியைச் சேர்ந்த செல்வம் முருகம்மாள் தம்பதியின் மகன் சுரேந்தர். இருபத்து நான்கு வயதான இவர் பட்டப்படிப்பு முடித்துவிட்டு கோவையில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். சுரேந்தரும் கணபதிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பவித்ரா என்ற பெண்ணும் ஒரே பள்ளியில் படித்தபோது நண்பர்களாக பழகி வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்துள்ளது. இவர்களது காதல் விவகாரத்தை அறிந்த சுரேந்தரின் தந்தை செல்வம், இருவரும் வெவ்வேறு சமூகம் என்பதால் பவித்ராவின் பெற்றோர் நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என மகனிடம் தெரிவித்துள்ளார். இருப்பினும் காதலை கைவிட முடியாத சுரேந்தர் தொடர்ந்து காதலை வளர்த்து வந்துள்ளார். இவர்களது காதல் விவகாரம் பெண்ணின் பெற்றோருக்கும் தெரிய வந்ததால் அவர்கள் மகளை கண்டித்துள்ளனர். இதற்கிடையே கோவையில் இருந்து ஊருக்கு வந்திருந்த சுரேந்தரையும் வீட்டில் இருந்த பவித்ராவையும் திடீரென காணவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த பவித்ராவின் பெற்றோர் சுரேந்தர் மீது சந்தேகமடைந்தனர். மகளை காணாத கோபத்தில் சுரேந்தர் வீட்டிற்கு இருபது பேர் கொண்ட கும்பலுடன் வந்து இறங்கினர் பவித்ராவின் பெற்றோர். வீட்டில் இருந்த சுரேந்தரின் தாய் முருகம்மாளிடம், எனது மகளை உனது மகனுடன் அனுப்பி வைத்து விட்டாயா என கேட்ட அவர்கள் சேலையை பிடித்து இழுத்து கடுமையாக தாக்கத் தொடங்கினர். இதை பார்த்து ஓடி வந்த கணவர் செல்வத்தையும் அந்த கும்பல் கடுமையாக அடித்து உதைத்தது. செல்வத்தின் சட்டை கிழிந்த நிலையில் எனது மகளுக்கு பதில் உனது மனைவியை தூக்கி செல்கிறோம் என்ற விதத்தில் அவர்கள் முருகம்மாளை இருசக்கர வாகனத்தில் இழுத்து உட்கார வைத்து கடத்திச் சென்றனர். இதை தடுக்க முயன்ற முருகம்மாளின் உறவினர் அர்ஜுன் சுப்பிரமணியையும் அந்த கும்பல் கடுமையாக தாக்கிவிட்டு தப்பிச் சென்றது. காயங்களுடன் மருத்துவமனையில் சேர்ந்த செல்வம் மற்றும் அர்ஜுன் சுப்பிரமணி ஆகியோர் மொரப்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் காலையில் கடத்திச் செல்லப்பட்ட தனது மனைவி தற்போது வரை எங்கு இருக்கிறார் என்று தெரியவில்லை என புலம்பினார் செல்வம்.
கணபதிப்பட்டியாருன்றவங்க வந்து பொண்ணு வீட்டார் வந்து நீ தான் பையனோட சேர்த்து வச்சுங்கிற, உனக்கு தான்டா தெரியும் பொண்ணு அனுப்புடா ஆண்டி என்னை தூக்கின்னு வந்து வெளியே போட்டு அடித்து எண்ணெய் அடிச்சிட்ட பிறகு வந்து எங்கள் வீட்டுக்காரி ஓடி அந்த வேலையும் அவளை அடித்து மூக்கு வாயெல்லாம் உடச்சி செங்கல்ல அடித்து மயக்கம் போட்டு விழுந்த பிறகு அவளை பைக்கில் எடுத்து வச்சுன்னு போய் நின்ட்டாங்க. ரெண்டு பேர். நான் மொத்தம் இருபது பேர் வந்தாங்க அடிக்க. அதில் ரெண்டு பேர் வந்து முன்ன ஒருத்தன் பெண்ண ஒருத்தன் உட்கார வச்சுன்னு அவளை சென்ட்ரல் கொண்டு போனாங்க. மணி பத்தரைலேருந்து என்ன வரைக்கும் என்ன ஏதுன்னு எங்களுக்கு தாது பிராத்து இல்லை.
புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டிய கடத்தப்பட்ட பெண்ணின் உறவினரான அர்ஜுன் சுப்பிரமணி காவல்துறையினர் தங்களை மிரட்டுவதாகவும் குற்றம் சாட்டினர்.
இப்போ வரைக்கும் எந்த ஒரு தகவலும் இல்லை. தூக்கிட்டு போன லேடி என்ன பண்ணாங்கன்னு தெரியல. போலீஸை கேட்டால் நீ தேவையில்லாதான் பேசக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம எங்களை மிரட்டுறாங்க. ஏன் சார் ஏன் சார் இன்னும் ஆக்ஷன் எடுக்காம கேட்டால் யாருமே இப்போ வரைக்கும் எந்த ஒரு தகவலும் பண்ணலை, எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காம மாதிரியே இருக்குது. இதுக்கு என்ன பண்ணு தெரியல.
இந்த அதிர்ச்சி சம்பவத்தில் இளைஞரின் தாய் முருகம்மாளை அருகில் உள்ள காட்டுப்பகுதிக்குள் கடத்திச் சென்ற கும்பல் அவரை இரவு முழுவதும் அடித்து சித்திரவதை செய்திருக்கின்றனர். தொடர்ந்து விடியற்காலையில் பெண்ணை நடு ரோட்டில் விட்டுவிட்டு அனைவரும் தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. உடல் முழுவதும் காயங்களுடன் சாலையில் நின்று கொண்டிருந்த பெண்ணை போலீசார் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர்.
இங்கேருந்து தரதரன்னு இழுத்துன்னு போய் பைக்கில் உட்கார வச்சு அங்கே அங்கே இழுத்துன்னு போய் அங்கே காட்டுக்காக இழுத்துன்னு போய் டார்ச்சர் பண்ணி பண்ணா சித்திரவதைலாம் பண்ணாங்க. கழுத்துல இருக்கிற செயினை பிடுங்கிக்கினாங்க. இப்போ புடவ ஜ பாவாடைலாம் சீலையெல்லாம் கழட்டி போட்டாங்க. ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. வாயில் வந்து குவாட்ரு ஊற்றி சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னாங்க. என்னால் சாப்பிட முடியல. உன் பையன் எங்கே இருக்கிறான்னு சொல்லு சொல்லுன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க.
தொடர்ந்து விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கும் போலீசார் ஐந்து பேர் மீது எஸ்சி எஸ்டி பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.